மன்னிப்பே கிடையாத பாவங்கள் எது தெரியுமா? அடுத்தவரின் மனைவி அல்லது கணவன் மீது ஆசைப்படுவது. அடுத்தவரின் பணத்திற்கு ஆசைப்பட்டு அவரின் சொத்துக்களை அபகரிக்க நினைப்பது மகா பாவத்தில் அடங்கும். உங்களின் சுயநலத்திற்காக எளியவர்களில் கனவை, வாழ்வை அழிப்பது, அவர்களின் மீது இல்லாத பழியை சுமத்துவதும் சிவனின் மூன்றாவது கண்களிலிருந்து தப்பிக்க முடியாத பாவம். ஒருவன் தொடர்ந்து தீய வழியிலே செல்வது அல்லது சிறிதும் நன்மை கூட அடுத்தவர்களுக்கு செய்யாமல் இருப்பது இரண்டுமே சிவனின் கோபத்திற்கு ஆளாகும் பாவங்கள். கர்ப்பிணிகளிடம் மிக மோசமாக நடந்து கொள்வதும், அவர்களை தீய வார்த்தைகளால் திட்டுவதும், அதேபோல் மாதவிலக்கின் போது பெண்களை திட்டுவதும் பாவத்திற்கான வழிகளாகும். இன்னொருவரை பற்றி அபடமான பொய் கூறி அவரை சீர்குலைய வைப்பதும் சிவனுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். மன்னிப்பே கிடையாத பாவங்கள் எது தெரியுமா? அடுத்தவரின் மனைவி அல்லது கணவன் மீது ஆசைப்படுவது. அடுத்தவரின் பணத்திற்கு ஆசைப்பட்டு அவரின் சொத்துக்களை அபகரிக்க நினைப்பது மகா பாவத்தில் அடங்கும். உங்களின் சுயநலத்திற்காக எளியவர்களில் கனவை, வாழ்வை அழிப்பது, அவர்களின் மீது இல்லாத பழியை சுமத்துவதும் சிவனின் மூன்றாவது கண்களிலிருந்து தப்பிக்க முடியாத பாவம். ஒருவன் தொடர்ந்து தீய வழியிலே செல்வது அல்லது சிறிதும் நன்மை கூட அடுத்தவர்களுக்கு செய்யாமல் இருப்பது இரண்டுமே சிவனின் கோபத்திற்கு ஆளாகும் பாவங்கள். கர்ப்பிணிகளிடம் மிக மோசமாக நடந்து கொள்வதும், அவர்களை தீய வார்த்தைகளால் திட்டுவதும், அதேபோல் மாதவிலக்கின் போது பெண்களை திட்டுவதும் பாவத்திற்கான வழிகளாகும். இன்னொருவரை பற்றி அபடமான பொய் கூறி அவரை சீர்குலைய வைப்பதும் சிவனுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும்.